நீட் கண்ணசைத்த முதல்வர் ஸ்டாலின், களத்தில் இறங்கும் திமுக, மத்திய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு கோரும் மசோதாவுக்கு விரைந்து ஒப்புதல் அளிக்க கோரி வரும் ஜூலை மூன்றாம் தேதி திமுக மாணவர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முறைகேடுகளை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரும் மசோதாவுக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க மத்திய அரசை வலியுறுத்தி சட்டசபையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் இன்று ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் திமுக சார்பில் நீட் தேர்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக நீதிக்கு எதிரான குளறுபடிகள் நிறைந்த நீட் தேர்வை ரத்து செய்ய மறுக்கும் பாஜக அரசுக்கு எதிராக திமுக மாணவர் அணி சார்பில் வரும் ஜூலை மூன்றாம் தேதி வள்ளுவர் கோட்டம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக திமுக மாணவர் அணி செயலாளர் C P M P Ezhilarasan தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், நீட் தேர்வு என்பது ஏழை எளிய மாணவர்களை தகுதி என்ற பெயரில் மருத்துவ கல்வி பயிலவிடாமல் ஓரங்கட்ட பாஜக அரசால் கொண்டுவரப்பட்ட தேர்வு. சமூக நீதிக்கு எதிரான தேர்வு முறை, சமத்துவம் இல்லாத தேர்வு முறை, கிராமப்புற மாணவர்களுக்கு வாய்ப்பை மறுக்கக்கூடிய தேர்வு முறை, அவர்களது கல்வி உரிமைக்கு தடை போடும் தேர்வு முறை, அவர்களது மருத்துவ கனவை சிதைத்து நீ டாக்டராக முடியாது என்றும் உனக்கு தகுதியில்லை என்றும் கூறி தடுப்பு சுவர் எழுப்புகிறது. மேலும் நீட் தேர்வு என்பதே ஒன்றிய அரசின் பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கு சமமானதாகவும் வசதி படைத்தோருக்கும் மட்டுமே பயனடையவும் வகையில் உருவாக்கப்பட்ட தேர்வு முறை. ஆள்மாறாட்டம் செய்வது, வினாத்தாள் தாள்களை திருடுவது, விடைத்தாள்களை மாற்றி வைப்பது, மதிப்பெண்கள் வழங்குவதில் குளறுபடிகள் என்று இத்தேர்வே முழுமையுமான மோசடியாக உள்ளது. இதனை முன்பே அறிந்ததால் தான் திமுக நீட் தேர்வை ஆரம்பம் முதல் எதிர்த்து வருகிறது. இந்த ஆண்டு இளங்கலை மருத்துவ மாணவர்களுக்கான நுழைவுத் தேர்வான நீட் தேர்வை தேசிய தேர்வு முகமை கடந்த மே ஐந்தாம் தேதி நடத்தியது. நாடு முழுவதும் நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மையங்களில் இந்த தேர்வு நடத்தப்பட்டது. இதில் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதன் முடிவுகள் ஜூன் பதினான்காம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜூன் நான்காம் தேதியே முடிவுகள் வெளியாகின. இந்த ஆண்டு நீட் தேர்வு நடைபெற்ற அன்றே வினாத்தாள் கசிந்ததாக பல்வேறு புகார்கள் எழுந்தன. இது ஒன்றும் புதிதல்ல. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்வில் முறைகேடு செய்ததாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தேர்வில் முறைகேடு செய்ததாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்வில் பதினைந்து பேர் முறைகேடு செய்ததாக கைது செய்யப்பட்டார்கள்.
நீட் தேர்வு என்பது இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் என்று நான்கு பாடப்பிரிவுகளில் இருந்து நாற்பத்தி ஐந்து கேள்விகள் விகிதம் நூற்று எண்பது கேள்விகள் கேட்கப்படும். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு மதிப்பெண்கள் விகிதம் மொத்தம் எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் கிடைக்கும். ஒரு கேள்விக்கு தவறாக பதில் அளித்தால் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். ஒரு கேள்விக்கு பதில் அளிக்காமல் விட்டிருந்தால் எழுநூற்று பதினாறு மதிப்பெண்கள் கிடைக்கும். ஒரு கேள்விக்கு மட்டும் தவறாக பலி பதில் அளித்திருந்தால் அவருக்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது கேள்விகளுக்கான எழுநூற்றி பதினாறு மதிப்பெண்களில் ஒரு மதிப்பெண் குறைக்கப்பட்டு எழுநூற்றி பதினைந்து மதிப்பெண்கள் பெறலாம். இப்படி இருக்க சில மாணவர்கள் எழுநூற்றி பத்தொன்பது மற்றும் எழுநூற்றி பதினெட்டு மதிப்பெண்ணும் பெற்றிருந்தனர். நீட் தேர்வு மதிப்பீடு முறைப்படி இந்த மதிப்பெண்களை எந்த மாணவரும் பெறவே முடியாது. எனவே இந்த தேர்வில் ஒருவர் பெறுவதற்கு சாத்தியமல்லாத மதிப்பெண்களை சில மாணவர்கள் பெற்றிருந்தது பலருக்கு சந்தேகத்தை எழுப்பியது. இதற்கு முன்பு கடந்த எட்டு ஆண்டுகளில் மொத்தமாக ஏழு பேர் மட்டுமே முழு மதிப்பெண் பெற்ற நிலையில் இந்த ஆண்டு அறுபத்தி ஏழு மாணவர்கள் முழு மதிப்பெண்ணை எழுநூற்றி எழுபது மதிப்பெண்ணை பெற்றுள்ளனர். அதிலும் ஹரியானாவின் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு மையத்தில் தேர்வு எழுதியவர்களில் ஆறு பேர் முழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இதற்கெல்லாம் மேலாக பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெறாதவர்கள் கூட நீட் தேர்வில் எழுநூறுக்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருப்பது நீட் தேர்வு என்பது குளறுபடிகளின் உச்சமாக இருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இவ்வளவு மாணவர்கள் முதலிடம் பிடித்தது எவ்வாறு சாத்தியமாகும் என்றால், வினாத்தாள் தேர்வுக்கு முன்பே வெளிவருவது, பணம் பெற்றுக்கொண்டு விடைகளை பகிர்வது, ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதுவது என பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதற்கான ஆதாரங்கள் இத்தேர்வு முறையே மோசடி என்று கூற செய்கிறது. மேலும் நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்தது உண்மை என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரே ஒப்புக்கொண்டுள்ளார். ஏற்கனவே குறிப்பிட்ட ஹரியானாவில் ஒரு தேர்வு மையங்களில் தேர்வு எழுதிய ஆறு மாணவர்கள் என்சிஇஆர்டியின் முந்தைய பாடத்திட்டத்தில் விடை எழுதுவதா புதிய பாடத்திட்டத்தில் விடை எழுதுவதா என்று சந்தேகம் ஏற்பட்டதால் அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்க முடியவில்லை என கூறி காலதாமதம் ஏற்பட்டதாகவும் இழந்த நேரத்திற்காக கருணை மதிப்பெண் வழங்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். உடனே தேசிய தேர்வு முகமை தானாக முன்வந்து அந்த தேர்வு மையத்தையும் சேர்த்து அருகிலிருந்த தேர்வு மையங்களில் தேர்வு எழுதியவர்களுக்கும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்படும் என கூறி வழக்கு முடிக்கப்பட்டது.
இதனால் மட்டுமே முழு மதிப்பெண்கள் பெற்ற அறுபத்தி ஏழு மாணவர்களில் ஐம்பது பேர் கருணை மதிப்பெண் அடிப்படையில் முதலிடம் பெற்றுள்ளனர். மேற்குறிப்பிட்ட பிரச்சனை பலருக்கும் ஏற்பட்டிருந்தாலும் அனைவரும் நீதிமன்றத்தை நாடியிருக்க மாட்டார்கள், புகார் அளித்திருக்க மாட்டார்கள். மிகப்பெரிய விதிமீறல் நடந்துள்ளது. இதனால் தேர்வு எழுதிய இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களுக்கு பெரும் மன உளைச்சல் இத்தேர்வு முறை ஏற்படுத்தியுள்ளது. நீட் தேர்வே தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை என்பதற்காக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏற்கனவே நிறைவேற்றி அனுப்பியிருக்கும் சட்ட மசோதாவிற்கு உடனடியாக ஒப்புதல் தராத நிலையில் இன்று இருபத்தெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நீட் விலக்கு சட்ட முடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வலியுறுத்தி தமிழக முதல்வர் முன்மொழிந்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை உடனடியாக செயல்படுத்திட வேண்டும் என்றும் நீட் தேர்வில் நடைபெற்றுள்ள மிகப்பெரிய மோசடிகளை குளறுபடிகளை களைவதற்கு மேல் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நீட் எத்தனை மரணங்கள் நிகழ்ந்தாலும் நீட் தேர்வை நடத்தியே தீர்ம தீருவேன் என்கிற பாஜக அரசை கண்டித்து திமுக மாணவர் அணி சார்பில் வரும் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பது மணி அளவில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக மாணவர் அணியின் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர பகுதி, பேரூர் வட்ட நிர்வாகிகள் மற்றும் கல்லூரி மாணவர் அமைப்பின் நிர்வாகிகள் அவர்களது தோழர்களுடன் பெருந்திரளாக பங்கேற்று போராட்டத்தை வெற்றியடைய செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அதில் குறிப்பிட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.